Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை 10 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் அனைவருக்குமே மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வானிலை சார்ந்த மிக முக்கியமான தமிழக விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஆறுதலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நமது முத்துச்செல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனல் பக்கத்திற்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி தென்னிலங்கை முதல் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வரை காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவி வருகிறது தென் தமிழக கடலோர பகுதிகளில். இந்த தென் தமிழக கடலோர பகுதினா எந்த கடலோர பகுதி? தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோர பகுதிகளில் இந்த புயல் சின்னம் நிலவி வருகிறது. மிக பெரும் பரப்பளவு கொண்ட புயல் சின்னமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நம்ம எதிர்பார்க்கப்பட்டபடியே நேற்றிலிருந்து தென் தமிழகத்தில் பரவலாக மழை பதிவாகியது. இதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டருக்கு மேலே நேற்று மழை, தென்காசியிலும் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகிறது. இந்த நிலையில நம்ம 24ஆம் தேதி ஒரு புயல் உருவாகிறது. அந்த புயல் 26, 27 தேதியில் ஆந்திராவை நோக்கி நகர்கிறது என்று நாம் முன்கூட்டியே கூறியிருந்தோம். அந்த நிகழ்வுல ஒரு மாற்றம் என்னன்னா, 24ஆம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வு இலங்கை கிட்ட இருந்து நம்ம பகுதியில் இப்ப நீடித்து கொண்டிருக்கிறது அல்லவா, இப்போது நீடித்து கொண்டு நம்மளுக்கு மழையை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புயல் தான் ஆந்திரா போகிறது. ஆனால் இப்ப இதுல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா, இந்த புயல் இலங்கையை விட்டு நகராமல் 23, 24 தேதிகளில் முழுவதுமாக குமரிக்கடலுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. 24ல, அதாவது நம்ம தென்மேற்கு வங்கக்கடலுக்கு போகாம ஆந்திராவுக்கு போகாம இது குமரிக்கடல்லே நீடிக்கிற மாதிரி தெரியுது. 24, 25 தேதிகளில் அதே இடத்துல நீடித்து 26, 27, 28, 29 வரைக்கும் அங்கேயே நீடித்து குமரிக்கடலை ஒரு புயலாக வலுவடையும், சென்னியார் புயலாக குமரிக்கடலை வலுவடையும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அதிக கனமழையை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த நிகழ்வு அங்கு நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கு ஏற்பட்ட மாற்றம் ஏற்கனவே நம்ம இது ஒரு வாய்ப்பாக எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் எஸ்எஸ்டி அமைப்புகள் அடிப்படையில் தென் மாவட்டத்திற்கு தற்போது மிகவும் சாதகமான முறையில் எஸ்எஸ்டி அமைப்பு இருப்பதன் காரணமாக இந்த நிகழ்வு குமரிக்கடலையே நீடித்து நமக்கு ஒக்கி புயல், இதுக்கு முன்னாடி வந்த மகா புயல், இது போன்று இந்த வருஷம் சென்னியார் புயலாக ஒரு புயல் குமரிக்கடலை உருவெடுக்க இருக்கிறது. பொதுவாகவே குமரிக்கடலில் புயல் உருவாகுதுனாலே தென் மாவட்டத்தில் சும்மா சுழற்சி வந்தாலே தென் மாவட்டத்தை கையில் பிடிக்க முடியாது. கடந்த ஆண்டுகளில் வந்த பெருமழைக்கெல்லாம் காரணம் சுழற்சி தான். ஆனால் அந்த சுழற்சிக்கு அவ்வளோ பெரிய மழைன்னா அந்த இடத்துல புயல் வந்தால் எவ்வளோ பெரிய மழை இருக்கும். அதுதான் வரப்போகிறது வருகின்ற 24, 25 தேதிகளில். வானிலையை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ல இதுதான் நடக்கும்ன்றது யாராலையுமே கணிக்க முடியாது. ஆனால் இந்த காலகட்டங்களில் முக்கியமாக இந்த வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாமே negative IOD, strong negative IOD இந்த மாதிரியான ஆண்டுகள் எல்லாமே வானிலை கணிப்பது மிகவும் சவாலான விஷயம். அதில் இந்த நிகழ்வு பெரிய அளவுக்கு சவாலாக இருந்தது கணிக்கிறதுல. ஒரு வகையில் நம்ம உறுதியாக இந்த நிகழ்வு தென் தமிழகம் கொஞ்சம் குமரி கடலுக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் 38 மாவட்டங்களும் நல்ல மழை 28 வரைக்கும் கொடுக்கும். இதுல தென் மாவட்டங்களை இன்று, நாளை, நாளை மறுநாள், அடுத்து வரும் 5 தினங்களுக்கு தென் மாவட்டத்தில் மழை பெய்து கொண்டே இருக்கும். விட்டு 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 மழை பெய்து கொண்டே இருக்கும். படிப்படியாக படிப்படியாக நேரம் அதிகரிக்க அதிகரிக்க அப்படியே மழை அதிகரித்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு முதற்கட்டமாக தென் மாவட்டங்களில் தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழை இருக்க போகுதுன்னு முதற்கட்டமாக பார்த்துடலாம். தற்போதைய நிலவரப்படி தென் தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில சுழற்சி என்பது இலங்கை முதல் குமரிக்கடல் வரை நிலவி வருகிறது. இதன் காரணமாக வரும் மணி நேரங்களில் இன்று காலை நேரங்களில் தென் மாவட்டங்களில் மழை விட்டு விட்டு பதிவாகும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, Virudhunagar, Madurai மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் வட தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டங்களிலும் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் நல்ல மழையும், இன்று மாலை இரவு நேரங்களில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், Dindigul உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கொங்கு மண்டல பகுதிகளிலும் இன்று மாலை நல்ல மழையும், இன்று இரவில் மீண்டும் தென்கடலோர மாவட்டங்களில் இரவில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்கடலோர பகுதியில் இரவுல மழையும், இன்று நள்ளிரவுல தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் தொடர் மழையும், இன்று நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் தொடர் மழையும், 23ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கும். 23ஆம் தேதி மதிய மாலை நேரங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, Virudhunagar, புதுக்கோட்டை, சிவகங்கை, Madurai மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை நாளை மறுநாள் 23ஆம் தேதி நாளை 23ஆம் தேதி நாளை கனமுதல் மிக கனமழை கிட்டத்தட்ட தென் தமிழகம் முழுவதுமே, அதுல Madurai மாவட்டத்திலிருந்து இங்கே கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும், ஏன்னா அந்த புயல் சின்னமாகவே இப்போ வர இருக்கிறது அல்லவா, அதனால பரப்பளவு அதிகரிக்கும். மதுரையிலிருந்து தேனி மாவட்டத்திலிருந்து இந்த பக்கம் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அநேக தென் தமிழக மாவட்டங்களிலும் அனைத்து திண்டுக்கல்ல இருந்து புதுக்கோட்டை, சிவகங்கையிலிருந்து மதுரையிலிருந்து ராமநாதபுரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்டங்கள் அநேக இடங்களிலும் 23ஆம் தேதி நாளை மழை இருக்கிறது. 24ஆம் தேதி அநேக கடல், அதே நேரத்தில் வட தமிழகத்திலும் நல்ல மழை. 23ஆம் தேதி வட தமிழகம் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களையும் 23ஆம் தேதி நல்ல மழையும், 24ஆம் தேதி தென் மாவட்டங்கள் 23ஆம் தேதி நள்ளிரவு தென் மாவட்டங்களை தொடர்ந்து மழையும். கிட்டத்தட்ட பாருங்க, இன்னைக்கு மதியம் ஒரு சுற்று தென் மாவட்டங்கள்ல, இன்றைக்கு மாலை ஒரு சுற்று, இன்னைக்கு நள்ளிரவு ஒரு சுற்று, நாளை அதிகாலை ஒரு சுற்று, மறுபடியும் நாளை மதியம் ஒரு சுற்று, அதுக்கு பிறகு நாளை மாலை ஒரு சுற்று, அப்புறம் நாளை இரவு ஒரு சுற்று, இப்படின்னு தென் மாவட்டங்களில் அடுத்த 5 தினங்களை மட்டும் கிட்டத்தட்ட 23 சுற்று மழைகள் வர இருக்கிறது. இதுல இப்போது வந்திருக்கிறது 2 சுற்று மழைகள் வந்திருக்கிறது. அதுல நேற்று ஒன்று தென் மாவட்டங்களையும் இப்போது காலையில ஒரு சுற்று வந்திருக்கிறது. இப்படி சுற்று மழைகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உருவாகி தென் மாவட்டங்கள், வட தமிழகம், டெல்டா மாவட்டங்களை 23ஆம் தேதி வரைக்கும் மழை சும்மா வெளுத்து வாங்கும். இதுல வட மாவட்டங்களையும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களையும் 23ஆம் தேதி கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் நல்ல மழை பொழிவு இருக்கும். அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் அநேக 38 மாவட்டங்களுக்கும் 24ஆம் தேதி வரை நல்ல மழை இருக்கு. அதே தினங்கள் 24ஆம் தேதி நம்மளுடைய 24ஆம் தேதி இலங்கை அருகாமையில தான் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இதனால 24ஆம் தேதி என்ன ஆகும்னா, இன்னைக்கு 22, நாளை 23, நாளை மறுநாள் 24. ஸோ இந்த 24 தேதிகளில் தென் தமிழக மாவட்டங்களை அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுது. அது இரவுல இருந்து 24ஆம் தேதி இரவுல இருந்து தென் மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கையும், 25ஆம் தேதி தென் மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும், தொடர்ச்சியாக மழை இருக்கும். ஆனால் அந்த சிஸ்டம் வந்து இதில் இன்னொரு லாக்டியூட்டில் முக்கியமாக பார்க்கணும். குமரிக்கடல்ல இருந்து எவ்வளோ கிலோமீட்டர் கீழே இருக்கு, மாலத்தீவுல இருந்து எவ்வளோ வடகிழக்குல இருக்கு, இதை நம்ம முக்கியமாக உன்னிப்பாக கவனிக்கணும். அந்த சிஸ்டம் எப்பயுமே நம்ம குமரிக்கடல் வரக்கூடிய நிகழ்வுக்கு ரெண்டு வகையான கோட்பாடுகள் இருக்கு. இந்த 24, 25 வரக்கூடிய நிகழ்வு மேலே ஏறி வந்தால் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாம் மழை. தென் மாவட்டங்கள் அதிக கனமழை, மேகவடி மழை அளவுக்கு இருக்கும் 26, 27. ஒருவேளை அந்த நிகழ்வு நெருங்கி வராமல் ரொம்ப கீழே போயிடுச்சு, மாலத்தீவு நோக்கி போகுது அப்படின்னா தென் மாவட்டங்களில் மழை கிடைக்கும். அந்த மழைப்பொழிவு எந்த அளவு கிடைக்கும்ன்றதை அன்னைக்கு தான் சொல்ல முடியும். அந்த 2 நாளைக்கு முன்னாடி தான், அந்த 24 தான் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கான ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே டைம்ல 28ஆம் தேதி இங்கே வந்து மாலத்தீவு அருகாமையில சென்று லட்சத்தீவு மற்றும் அந்த அதாவது மிளகாய் தீவுன்னு சொல்லுவாங்க, அந்த தீவு பகுதிகளில் சென்று அங்கே வந்து அதிகப்படியான நிகழ்வாக நீடிக்கும், புயலாகவே மாறிடும்னு சொல்லலாம். அந்த பகுதியில் ஒரு புயலாகவே மாறிடும். அப்படி இருக்கிறதுனால 28ஆம் தேதி 27, 28 தேதிகளில் அதீத கனமழை முதல் அதி தீவிர கனமழை வரைக்கும் தென் மாவட்டங்கள் இருக்கும். அதாவது இப்போ ஆரம்பிக்குது பாருங்க, 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் இன்னும் ஒரு 7 நாட்கள் மழை மழை மழையாக தான் இருக்கும் தென் மாவட்டங்களில். மாற்றமெல்லாம் இதில் உறுதியாக நோட் பண்ணிக்கோங்க. 24ஆம் தேதி வரைக்கும் இன்றிலிருந்து அடுத்த இன்னைக்கு 22, 24ஆம் தேதி வரைக்கும் தொடர் மழை. அதுக்கப்புறம் 25, 26, 27 வரைக்கும், 28 வரைக்கும் அடுத்து தொடர் மழை. இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். 29ஆம் தேதி இது புயலாகவே மாறிடும். 29ஆம் தீவிர புயலாகவே மாறி தென் தமிழகத்துல ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்கிட்ட வந்து ஒரு இந்த சைடு வந்து ஒரு டீப் டி ப்ரெஷர் 29ஆம் தேதி தெற்கு அந்தமானுக்கு ஒரு டீப் டி ப்ரெஷர் வருது. அது வந்து தென்சீன கடல் நிகழ்வு, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த சிஸ்டம் வந்து என்ன பண்ணும்னா அதுக்கும் நம்மளுக்கு தமிழகத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் அது விலகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது அது எங்கே போனால் ஆந்திரா போகும். அது 29ஆம் தேதி அந்த நம்ம முதல்ல எதிர்பார்த்த நிகழ்வு தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகிறது ஓரளவுக்கு உறுதியாக இருக்கு. 29ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தான் அது அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி இருக்கிறதுனால 30ஆம் தேதி நம்மளுக்கு இந்த தென் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை, டெல்டாவில் பெய்யக்கூடிய மழைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்மளுக்கு நல்ல மழை கொடுக்கும். ஆனால் இந்த நிகழ்வு ஆந்திராவுக்கு ஒரு 28, 29 ஒன்று வருது பாருங்க. அந்த நிகழ்வு ஒருவேளை ஆந்திரா போச்சுன்னா 29ஆம் தேதிக்கு பிறகு ஆந்திரா போகுதுன்னா, இந்த மாதம் இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு ஆந்திராவுக்கு போகுதுன்னா, இந்த இறுதியாக பதிவாகக்கூடிய 8 நாள் மழையை விட நம்மளுக்கு இந்த தீவிரமான வடகிழக்கு பருவமழை மழை முடிவடையும். அதுக்கு பிறகு இந்த புயல் செயலிழந்து நம்மளுக்கு அந்த கிழக்கு திசை காற்று காரணமாக டிசம்பர் மாதத்தில் அப்பப்போது வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் சும்மா சாரல் மழை, நனைக்கும் மழை கொடுக்கும். ஸோ இதனால என்ன ப்ளஸ் பாயிண்ட் என்ன மைனஸ் பாயிண்ட்னா, டிசம்பர் மாதத்துல இந்த புயல்கள் இப்போ நவம்பர்ல வரக்கூடிய இந்த புயலும் அரபிக்கடல்ல இப்போ ஒரு குமரிக்கடல் உருவாக்கக்கூடிய இந்த புயல் காரணமாகவும் அங்கிட்டு ஆந்திரா போகக்கூடிய அந்த புயல்கள் காரணமாகவும் டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்கள் மழைப்பொழிவு பெருசாக இல்லாமல் அந்த டிசம்பர் மாதம் நம்மளுக்கு ஒரு ஃபெயிலியர் மந்த்தாக இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் இப்போதைக்கு நான் என்னுடைய ப்ரெடிஷன்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இதற்கு பிறகு இந்த ப்ரெடிஷன்ஸ்லாம் பெரிய அளவுக்கு மாற்றங்களோ இல்லை நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு நகர்வுல மாற்றங்களோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி ஒருவேளை இருந்தாலும் அடுத்த கட்ட வீடியோக்களை நான் அதை பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் நான் சொல்லியிருக்கிறது 22ஆம் தேதி இன்றிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும், 24ஆம் தேதி வரைக்கும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி அநேக இடங்களில் மழை. 25 தேதியிலிருந்து 28 வரைக்கும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை. 28, 29 தேதியில தென் மாவட்டங்களில் மிக கனமழை, அதிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் 25லேருந்து 30 சென்டிமீட்டருக்கு மேலே தென் மாவட்டங்களில் வருகின்ற 25ஆம் தேதியிலிருந்து 29க்குள்ள அந்த தேதிகளிலோ அல்லது 24லிருந்தே அந்த அதிகபட்ச மழைப்பொழிவுகள் தென் மாவட்டங்களுக்குள்ள வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கிறதாக நான் கருதுகிறேன். இதுதான் தற்போதைய இன்றைக்கான வானிலை அறிக்கை. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு, இல்லை ஏதாவது முக்கியமான கருத்துக்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.